கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். யார் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவானோ? இதே வசனத்தில் பார்க்குறோம், உண்மையுள்ள மனுஷன், கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிற மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்றைய உலகத்தில் கணவன் மனைவிக்குள்ளே உண்மை இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே உண்மை இல்லை, ஊழியக்காரர் விசுவாசிகள் மத்தியில் உண்மை இல்லை, எஜமான் வேலைக்காரர் மத்தியில் உண்மை இல்லை, எங்கே பார்த்தாலும் உண்மை இல்லை. ஆண்டவர் விரும்புகிற காரியம் உண்மை. அவர் சொன்னார், கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன்னு சொல்றார். மோசேயை பற்றி சாட்சி கொடுக்கிறார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மாத்திரமல்ல, தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருக்கிறான்னு சொல்லி அவரே சாட்சி கொடுக்கிறார். அவர் வெளிப்படுத்தலாமத்தில் சொல்றாரு, நீ மரண பரியந்தம் உண்மையாரு, அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்றார். நம்முடைய வாழ்நாள் முழுவதும், நம்முடைய மரண நாள் வரைக்கும் நாம் உண்மையாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், உபதேசம் உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். கர்த்தருக்கு நாம் உண்மையாக இருக்கணும். ஆண்டவருக்கு கொடுக்கறதுல, ஆண்டவருக்கு தேடுகிறதுல, ஆண்டவருக்காக ஜீவிக்கிறதுல, எல்லா காரியங்களிலும் நாம் உண்மையாக இருக்கணும். மோசே எப்படி தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தானோ, அதே போல் நாமும் ஆண்டவருடைய வீட்டில் நாம் உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கும்போது நாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் இல்லை, அதற்கு காரணம் ஆண்டவர் கிடையாது, நாம தான். காரணம் உண்மை இல்லை. உண்மை இல்லாததுனால பரிபூர்ண ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். ஆகவே இனி வரும் காலங்களில் நாம் கர்த்தருக்கு முன்பாக பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம உண்மையாக இருப்போம். உண்மையாக இருந்த அந்த ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். மோசேயை போல் ஆண்டவருடைய வீட்டில் எங்கும் நம்ம உண்மையாக இருக்க பழகி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம் அப்பா. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில கூட நாங்கள் எங்கும் மோசேயை போல உண்மையாக இருக்க கிருபை தாரும்.
பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.